வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காலிஃப்ளவர் பக்கோடா. நீங்கள் எல்லோரும் ஹோட்டலு, கல்யாண வீடு இங்கெல்லாம் இந்த காலிஃப்ளவர் பக்கோடா சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. அங்கே எப்படி எந்த சுவையில் இருக்கோ அதே போல் இங்கே மசாலா உதிராமல் அதே சுவையில் இங்கே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது ஒரு காலிஃப்ளவர் எடுத்து இதே போல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துப்போம். ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப பெருசாக இருந்ததுனாக்கா மேலே ஃப்ரை ஆகும், உள்ளுக்குள்ளே பாயில் ஆகாமல் இருக்கும். அதனால் இதே போல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ லைட்டாக சால்ட்டு சேர்த்துப்போம். இதுக்கப்புறம் தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் 65 மசாலா, கூடவே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 லெமன் ஜூஸு, கொஞ்சமாக ஒரு சிட்டிகை ஃபுட் கலரு, இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ லைட்டாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அந்த மசாலா அந்த எல்லாம் ஒட்டுறதுக்கோசம் போடுறோம், அவ்வளோதான். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டா ரொம்ப பஜ்ஜி மாதிரி ஆயிரும். அதனால் வந்து ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மீடியமாக சூடில் இருக்கிற எண்ணெயில் ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்த்துப்போம். இப்போ எல்லாம் சேர்த்து முடிச்சாச்சு. இந்த பக்கோடா எல்லாம் ஆயிலில் போட்டால் ஒரு நிமிஷத்துக்கு இதை டச் பண்ணாமல் விட்டுடணும். ஏன்னா வந்து அப்படி கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணால் தனி எல்லாமே மசாலா தனியாக, காலிஃப்ளவர் தனியாக, தனித்தனியாக வந்துடும். அதனால் ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கரண்டி போடணும். இப்போ பாருங்கள் எப்படி ஒரு ஒரு காலிஃப்ளவரும் தனித்தனியாக மசாலாவோட எல்லாம் மிக்ஸ் ஆகி எவ்வளோ தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ஒரு மசாலா கூட உதிரவே இல்லை.
இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை மேலே தூவிப்போம். இது நல்லா கொஞ்சம் வாசனைக்கு வாசனையாகவும் இருக்கும். ஃபுட்டை சர்வீஸ் பண்ண சொல்ல நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கோம். அவ்வளோதான். இப்போ காலிஃப்ளவர் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். மசாலா உதிராமல் எல்லாம் தனித்தனியாக எவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.